அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முஸ்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், துல்ஹஜுடைய முதல் ஜும்மாவுடைய நாளில் இருக்கிறோம். ஜும்மா நாள் என்றாலே தனி சிறப்புகள் வாய்ந்தது தான். அதுலேயும் வருஷத்துலேயே சிறப்பான நாட்கள் கொண்ட இன்னும் அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான நாட்களில் வர்ற முதல் ஜும்மா இது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாளில் அதிகம் அதிகமாக நம்ம துஆக்களில் ஈடுபடணும். நம்ம கேட்குற துஆக்கள் பார்த்திங்கன்னா இம்மைக்கும் பயனளிக்கணும், அதே நேரம் நமக்கு மறுமைக்கும் பயனளிக்கிற விதத்தில் தான் நம்மளோட துஆக்கள் வந்து இருக்கணும். எல்லாரும் நோன்பு பிடிச்சிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்டு ஒரு சில துஆக்களை நம்ம பார்க்க போகிறோம். இஃப்தார் நேரத்தில் கேட்கப்படுற துஆ கண்டிப்பாக கபூல் ஆகும். உங்களோட துஆ இன்றைக்கு மறுக்கப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா மூன்று விஷயங்கள், அது சிறப்பான விஷயங்கள் அடங்கியிருக்கு இந்த நாளில். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா துல்ஹஜுடைய முதல் பத்து நாளில் நம்ம துஆ கேட்குறோம். ரெண்டாவது அதுவும் பார்த்தீங்கன்னா நோன்பு பிடித்த நிலையில் நம்ம இருக்கிறோம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா நம்ம துஆ கேட்குற டைம் வந்து இன்றைக்கு வெள்ளிக்கிழமை அசருக்கு பின் உள்ள நேரம். இந்த நேரத்தில் நம்ம கேட்குற எந்த ஒரு துஆவுமே வந்து நிராகரிக்கப்படாது. இன்னும் நம்ம நோன்பு பிடித்த நிலையில் இஃப்தாருடைய நேரமாகவும் இது அமைகிறதால ஒரு நோன்பாளி நோன்பு திறக்கிற நேரத்தில் கேட்கப்படுற துஆக்கும் அல்லாஹ்க்கும் மத்தியில் எந்த விதமான திரைகளும் இருக்காது. பாருங்கள், இவ்வளோ சிறப்புகள் இந்த நேரத்தில் ஒரு சேர இருக்கிறதால சிறப்பான துஆக்களை நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்டு பயனடையணும். அந்த வகையில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த துஆக்களை இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த துஆக்களை நீங்கள் இன்றைக்கு மட்டும்தான் ஓதணும்னு இல்லை, இந்த பத்து நாட்களும் நீங்கள் வந்து வளமையாக ஓதிவாங்க. இந்த துஆக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குரான்லேயே சொன்ன ஒரு துஆ தான். பல பேருக்கு இந்த துஆக்கள்லாம் வந்து பலன் கொடுத்துருக்கு. இந்த துஆக்களை மூன்று முறை ஓதினாலே போதும், உங்களோட எல்லா விதமான தேவைகளாகவும் இருக்கட்டும், இல்லை கஷ்டங்கள் நீங்குவதற்காகவும் இருக்கட்டும், இன்னும் இந்த துல்ஹஜ் நாளில் சிறப்பிக்கிறதுக்காகவும் இருக்கட்டும், இன்னும் ஆஹிராலையும் சிறப்பான வாழ்க்கை கிடைக்கிறதுக்காகவும் இருக்கட்டும், இப்படி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிற இந்த துஆக்கள் வந்து போதுமானதாக இருக்கும். ரொம்ப சிறிய துஆக்கள் தான். அந்த துஆக்களை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் ISLAM TALKS TAMIL-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா நல்ல அமல்களை அதிகமாக செய்யக்கூடியதாகவும் இன்னும் வந்து நம்முடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு நம்மளை பரிசுத்தப்படுத்துறதுக்காகவும் தான் இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா முதல் விஷயமே அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கணும். முதல் துஆ பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. இந்த துஆவை நம்ம எப்போ அதிகமாக ஓதுவோம் அப்படின்னா நோன்பு நாட்களில் கடைசி பத்துல லைலத்துல் கத்ருடைய இரவுகளை தேடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துஆவை அதிகமாக ஓத சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ஒரு சிறப்பான துஆவையே நம்ம இந்த நாட்களையும் ஓதி கேட்கலாம். இப்போ இதை நம்ம கேட்ட கையோட மூன்று முறை ஓதிக்கலாம். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி.
அடுத்து ரெண்டாவது துஆ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு துஆ தான் ஒரு அடியான் கேட்குறதுலேயே சிறந்த துஆ அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியிருக்கிறான். உங்களோட துன்யாவுக்கும் சிறந்த வாழ்க்கை வேணும், இன்னும் ஆஹிராலையும் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை வேணும் அப்படின்னா இந்த ஒரு துஆ வந்து போதுமானதாக இருக்கும். அந்த துஆ தான் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனதா வஃபில் ஆஹிரதி ஹசனதா வகினா அதாபன் நார். இந்த ஒரு துஆவை ஓதி கேட்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு இம்மையிலையும் இன்னும் மறுமையிலையும் சிறப்பானதையே தருவேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வே சொல்கிறான். இப்போ இந்த ஒரு துஆவையும் நம்ம கையோட மூன்று முறை ஓதிக்கலாம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தம் வகினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தம் வகினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தம் வகினா அதாபன்னார். அடுத்து மூன்றாவது துஆ பார்த்தீங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, யார் இந்த ஒரு துஆவை மூன்று முறை ஓதுறாங்களோ அவங்களுக்காக சொர்க்கமும் துஆ கேட்குமா. அல்லாஹ் கிட்ட இதை ஓதுனவங்கள நீ சொர்க்கத்துக்கு அனுப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொர்க்கமே வந்து உங்களுக்காக துஆ கேட்குதாமா. நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு சொர்க்கம் வேணும்னு கேட்குறோம். ஆனால் அந்த சொர்க்கமே நமக்காக துஆ கேட்குது அப்படின்னா இந்த ஒரு துஆ வந்து அப்போ எவ்வளோ சிறப்பான துஆன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சுக்கோங்க. அந்த ஒரு துஆ தான் அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக்கல் ஜன்னா. நம்ம துன்யாக்கு வந்த காரணமே நல்ல அமல்களில் ஈடுபட்டு சொர்க்கத்துக்கு போகிறது தான். அப்போ இந்த ஒரு துஆ மூலமாக பார்த்திங்கன்னா நமக்கு சொர்க்கம் கிடைக்கும்போது இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? இப்போ நம்ம இந்த ஒரு துஆவையும் கையோட மூன்று முறை ஓதிக்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக்கல் ஜன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக்கல் ஜன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக்கல் ஜன்னா. நம்ம இதை மூன்று முறைன்னு இல்லை, நம்ம இதை ஓதுறதால நமக்கு சொர்க்கமே கிடைக்கிது அப்படிங்கும்போது நம்ம இதை எத்தனை முறை ஓதுனாலும் நமக்கு வந்து அது போ பத்தவே பத்தாது இல்லையா? அதனால் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நீங்கள் இந்த துஆவை அதிகமாக ஓதிக்கோங்க உங்கள் வாழ்க்கையில். அடுத்து நான்காவது துஆ பார்த்தீங்க அப்படின்னா இந்த துஆவையே தொடர்ந்து நீ நரக நெருப்பை விட்டும் இன்னும் கபருடைய வேதனைகளை விட்டும் நம்ம பாதுகாப்பு கேட்கணும். நம்ம மரணித்ததுக்கு அப்புறமாட்டு நம்ம நம்ம பண்ண தவறுகளுக்காக கபூரில் வேதனைகள் இருக்கும். அல்லாஹ் நம்ம அனைவரையும் இந்த வேதனைகளை விட்டும் பாதுகாப்பானாக, ஆமீன். அப்போ நம்ம இந்த வேதனைகளை விட்டும் பாதுகாப்பு கேட்டு துஆ கேட்க வேண்டியது நம்ம மீது கடமையான ஒன்று. நம்ம தினமும் இந்த விஷயங்களுக்காக துஆ கேட்டுகிட்டே இருக்கணும். கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி நீங்கள் கபருடைய வாழ்க்கையை யோசிச்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த பயமே வந்து வரும். அல்லாஹ் கிட்ட ஒரு மனதாக நம்ம வந்து துஆ கேட்க முடியும். நம்ம என்ன பண்ணுறோம், கபரு வாழ்க்கை மறுமை வாழ்க்கையை மறந்துட்டு துன்யாவில் உள்ள காரியத்திலேயே மூழ்கிட்டு இருக்கிறோம். அதனால் இந்த வேதனைகள்லாம் நம்ம யோசனைக்கு வர்றதில்லை, அதோட பயமும் நம்ம கல்வியில் இல்லை. அதனால் நம்ம இதுக்காக துஆவும் கேட்குறதே கிடையாது. உலக தேவைகளை மட்டும்தான் நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட வந்து துஆ கேட்குறோம். அதோட துஆவை நிறுத்திடுறாங்க. ஆனால் இனி அப்படி இருக்கக்கூடாது. தினமும் ஒரு முறையாவது நம்ம என்ன பண்ணணும்னா மௌத்தை நினச்சி பார்க்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் பல ஹராமான காரியங்களை விட்டு தவிர்த்திருப்போம். இன்னும் அமல்களில் ஈடுபடுறதுக்கும் நம்ம வந்து முயற்சி எடுப்போம். இப்போ அந்த துஆ என்ன அப்படின்னா அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர் வ அஊது பிக மின் அதாபின் நார்.
இப்போ இந்த ஒரு துஆவையும் கையோட நம்ம மூன்று முறை ஓதிக்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கபர் வ அஊது பிக்க மின் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கபர் வ அஊது பிக்க மின் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கபர் வ அஊது பிக்க மின் அதாபின் நார். அடுத்து ஐந்தாவது துஆ என்ன அப்படின்னா ரொம்ப பவர்ஃபுல்லான துஆ இது. இந்த ஒரு துஆ ஓதுறதால எல்லா விதமான உங்களோட உடனடி தேவைகளுமே வந்து கபூலாகும். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இந்த ஒரு துஆவினுடைய சிறப்பு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பல பதிவுகளில் நம்ம இந்த துஆவை சொல்லியிருக்கோம். இப்போ இதையும் நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். அடுத்த ஆறாவது துஆ என்ன அப்படின்னா நம்ம நம்மளோட வாழ்க்கையில் மிக முக்கியமாக துஆ கேட்க வேண்டியவங்க நம்மளுடைய பெற்றோர்கள் தான். அதனால் இந்த ஒரு சிறப்பான நாளில் கண்டிப்பாக அவங்களுக்காகவும் நம்ம துஆ கேட்கணும். பெற்றோர்களுக்கு கேட்குற துஆலேயே சிறந்த ஒரு துஆ பார்த்தீங்க அப்படின்னா ரப்பனா ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. எவ்வளோ ஒரு சிறப்பான துஆ பாருங்கள். யா அல்லாஹ், நான் சிறு வயதில் இருக்கும்போது எவ்வளோ அன்பாக என்னை அவர்கள் வளர்த்தார்களோ அவ்வாறே நீயும் அவ்விருவர் மீதும் அன்பும் அருளும் புரிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். இதையும் நம்ம மூன்று முறை ஓதிக்கலாம். ரப்பனா ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பனா ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பனா ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. அடுத்து கடைசியாக ஏழாவது துஆ என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீம்ஸ்க்காகவும் நம்ம கேட்குறோம். ஏன்னா முஸ்லீமாக பிறந்த எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எந்த நாட்டில் இருந்தாலும் சரி எல்லாருமே வந்து நமக்கு வந்து சகோதர சகோதரிகள் தான் இல்லையா? அதனால் நம்ம மற்றவங்களுக்காக துஆ கேட்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதே போல் நமக்கும் தருவான். அப்போ நம்ம மற்ற முஸ்லீம்ஸ்க்காக கேட்குறதுலையே சிறந்த துஆ பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்குறது தான். அல்லாஹும் மக்ஃபிர் லில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். யா அல்லாஹ், முஃமினான இன்னும் முஸ்லிமான ஆண் பெண் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். இப்போ இதையும் கையோட மூன்று முறை ஓதிக்கோங்க. அல்லாஹும்ம குஃபிர் லில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம குஃபிர் லில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம குஃபிர் லில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்ஹம்துலில்லாஹ் ஓதியாச்சு. இறுதியாக நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா சலவாத்தோட முடிச்சுக்கணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம். பாருங்க, இந்த துஆக்கள்லாம் வந்து அவ்வளோ சிறப்பான, இன்னும் நம்ம வாழ்க்கைக்கு, அதுவும் ஈருலக வாழ்க்கைக்கு தேவையான துஆக்கள் தான். முதல்ல நமக்கு மன்னிப்போட ஆரம்பித்து, ரெண்டாவது வாழ் ரெண்டு வாழ்க்கைக்கும் சேர்த்து சிறந்ததை கேட்டு, சொர்க்கத்துக்காக கேட்டு, கூடவே நரகத்தை விட்டும் கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு கேட்டு, அடுத்து துன்யா துன்யாவோட உடனடி தேவைகளுக்காகவும் இன்னும் பெற்றோர்களுக்காகவும் இன்னும் உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீம்ஸ்க்காகவும் நம்ம வந்து கேட்டு முடிக்கிறோம். ஏழு துஆக்கள் தான். ஆனால் இந்த ஏழு துஆக்கள்லேயே நமக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே வந்து அடங்கிருது. இந்த துஆக்கள் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. அசர் தொழுதுட்டு அல்லாஹ் கிட்ட அழுது கையேந்தி நீங்கள் கேளுங்க. ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான நேரம். கண்டிப்பாக உங்களோட துஆக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்வான். இந்த துஆக்களை வளமையாக இஃப்தார் நேரத்தில் நீங்கள் ஓதி துஆ கேளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சிறப்பான அவனுக்கு பிரியமான இந்த நாட்களின் பொருட்டால் உங்கள் வாழ்வில் ஏற்பட்டுள்ள எல்லா இன்னல்களையும் நீக்கி வரக்கூடிய நாட்களில் சந்தோஷமான வாழ்க்கையை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன், நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணி அவங்களையும் இன்றைக்கி அவங்கள வந்து அமல் செய்ய வைங்க. அது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.